இந்த புத்தகம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான ஒரு சிந்தனையை கொண்டுள்ளது. இப்போது நீங்கள் புத்த பகவான் பற்றி கூறினீர்கள், அவரது சிந்தனையும் இதில் உள்ளது. இந்த புத்தகம் முழுவதும் அவரது சிந்தனையால் நிரம்பியுள்ளது. அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கூறியிருந்தார். புத்தர், டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர், மகாத்மா காந்தி, நாராயண் குரு, பெரியார், பசவண்ணா ஆகியோரின் சிந்தனைகளை இந்த அரசமைப்புச் சட்டம் கொண்டுள்ளது. இந்த அரசமைப்புக்காக, இதன் சிந்தனைகளுக்காக நாங்கள் போராடுகிறோம். ஆர் எஸ் எஸ்ஸின் சிந்தனை அரசியலமைப்பை அழிக்க முயற்சிக்கிறது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான போராட்டம். இது congress பாஜகவின் போராட்டம் என்று எண்ணாதீர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டு பழமையான இந்த போராட்டம் நடந்து வருகிறது. இந்த எதிர்ப்பும் போராட்டமும் இதன் நவீன வடிவம் அவ்வளவுதான். உங்களுக்கே தெரியும் யார் இந்த சண்டையில் ஜெயிக்கிறார்கள் என்று. வரலாற்றை பாருங்கள். நீங்கள் புத்த பகவானை குறிப்பிடுகிறீர்கள், நாராயணகுரு பற்றி கூறுகிறீர்கள், காந்திஜி, அம்பேத்கர்ஜி பற்றி பேசுகிறீர்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே இந்த சிந்தனை கொண்டவர்கள்தாம். ஒரு பக்கம் மகாத்மா காந்தி இருக்கிறார், மறுபுறம் சாவர்கர், ஒரு புறம் கோட்சே இருக்கிறார், மறுபுறம் காந்திஜி இருக்கிறார். காந்திஜி தனது வாழ்நாள் முழுவதும் உண்மை, அகிம்சைக்கே அர்ப்பணித்தார். இதே போன்ற உரையை யாராவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகும் வழங்கினாலும் கூட அப்போதும் காந்திஜியின் பெயர் நினைவு கூறப்படும். சாவர்கர் யார் என்பதை யாரும் நினைவில் கொள்ள மாட்டார்கள். ஆமாம், டிரம்ப் பதினோரு முறை கூறினார், இவர் சரண்டர் ஆகிவிட்டார். எனவே இவர்கள் சிந்தனையே இதுதான். இவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.